அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ரமதான் பற்றிய அல் குர்ஆனிய சிந்தனைகள் தொடரிலே சூரத்துல் பக்ராவின் நூத்தி எண்பத்தி ஆறாவது வசனத்தின் விளக்கங்களை நாங்கள் பார்த்து வருகிறோம். وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ. எனது அடியார்கள் உம்மிடத்திலே அன்னி என்னை பற்றி கேட்டால் நான் மிகவும் நெருக்கமாக இருக்கின்றேன் என்று இருக்கின்றேன். உஜீபு தஅவத தஆன் உஜீபு தஅவத தாஇ இதா தஆன். அழைப்பாளர் பிரார்த்தனை செய்யக்கூடியவர் என்னை அழைத்தால் அந்த அழைப்புக்கு நான் பதிலளிக்கின்றேன். ஃபல்யஸ்தஜீபூ லி, அவர்கள் எனக்கு கட்டுப்படட்டும். வல்யுமினூ பி, என்னை நம்பட்டும், நம்பிக்கை கொள்ளட்டும். லஅல்லஹும் யர்ஷுதூன், அவர்கள் நேர்வழி பெறுவதற்காக என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அன்பார்ந்த சகோதரர்களே, ஏற்கனவே நாங்கள் இந்த வசனத்தை பற்றிய சில விளக்கங்களை பார்த்திருக்கிறோம். இன்று நாங்கள் அதனுடைய தொடராக இந்த வசனத்தை ஏற்கனவே நாங்கள் பார்த்தோம். நோன்பினுடைய வசனங்களுக்கு இடையிலே கொண்டு வந்ததனுடைய நோக்கம் என்ன என்பதை பார்த்தோம். இன்று நாங்கள் இந்த ஏனைய முன்னால் உள்ள வசனங்களோடு இது எப்படி சம்பந்தப்படுகிறது என்று நாங்கள் பார்த்தால், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா முஃமின்களை பார்த்து நோன்பு நோக்குமாறும் அதிலே அந்த எண்ணிக்கையை கவனத்தில் கொள்ளுமாறும் தக்பீர் சொல்லுமாறும் அவனுக்கு நன்றி செலுத்துமாறும் குறிப்பிட்டதன் பின்னால், அவர்களை ஆர்வமூட்டியதன் பின்னால், அவர்களுடைய எல்லா நிலைமைகளையும் தான் பார்த்து கொண்டிருப்பதாகவும் அவருடைய பேச்சுக்களை கேட்டுக் கொண்டிருப்பதாகவும் அவருடைய பிரார்த்தனைகளுக்கு பதிலளிப்பதாகவும் அல்லாஹ் தஆலா இங்கு சொல்கிறார். அல்லாஹ் தஆலா எம்மோடு நெருக்கமாக இருக்கின்றான் என்பதனுடைய அர்த்தம் அதுதான். அல்லாஹ் எங்களை முழுக்க முழுக்க எப்பொழுதும் கவனித்துக் கொண்டே இருக்கின்றான், எங்களுடைய பேச்சுக்களை கேட்டுக்கொண்டிருக்கிறான், நாங்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கக்கூடியவராக இருக்கின்றான் என்பதை இந்த வசனங்கள் சொல்கின்றன. அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இங்கு இபாதி, எனது அடியார்கள், எனது அடியார்கள் என்று சொன்னால் முஸ்லிம்கள். முஸ்லிம்கள் ஆதாரம் என்ன? முஸ்லிம்களை நோக்கித்தான் நோன்பினுடைய சட்டத்திட்டங்கள் சொல்லப்படுகின்றன, காவிர்களை நோக்கி சொல்லப்படவில்லை. அதே நேரத்தில் அல் குர்ஆனிலே இபாதி என்னுடைய அடியார்கள் என்று அல்லாஹ் தஆலா தன்னோடு இணைத்து சொல்லும் பொழுது அது பெரும்பாலும் மூமின்களை குறிப்பி குறித்துதான் அல்லாஹ் தஆலா அப்படி சொல்வார், அவர்களை கௌரவப்படுத்துவதற்காக. சில வேளை சில வேளை மிக குறைவாக ஏனைய எல்லோரையும் பொதுவாக பொதுவாகவும் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுவான். அன்தும் அதுலல்தும் இபாதி ஹாஉலா, எமது இந்த அடியார்களை நீங்களா வழிகெடுத்தீர்கள் என்று அல்லாஹ் தஆலா அந்த காபிர்களை பார்த்து தனது அடியார்கள் என்று அங்கு சொல்லியிருக்கிறான்.
அவர்களை பழிக்கும் விதமாக அந்த இடத்திலே அல்லாஹ் தஆலா ஆஹ் கண்டிக்கும் விதமாக அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறார். எனவே பெரும்பாலும் மூமின்களை குறித்து தான் இபாதி அல்லது அடியார்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்வது வழக்கம். அந்த வகையிலே இங்கும் அல்லாஹ் தஆலா மூமின்களை பற்றித்தான் சொல்கிறார். மூமினான எனது அடியார்கள் உம்மிடத்திலே கேட்டால் என்ன கேட்டால், அன்னி, அன்னி என்று சொன்னால் என்னை பற்றி, என்னை பற்றி என்றால் என் என்னுடைய நெருக்கம் பற்றி, நான் அவர்களுக்கு நெருக்கமாக இருக்கிறேனா தூரத்திலே இருக்கிறானா, அவருடைய துவாக்களுக்கு நான் எப்படி பதிலளிக்கிறேன் என்ற விடயங்களை உங்களிடத்திலே கேட்டால் நீங்கள் அதுக்கான பதில் தான் அல்லாஹ் தஆலா பின்னால் சொல்வது. எப்படி அந்த அல்லாஹுடைய நெருக்கத்தை பற்றி தான் அவர்கள் கேட்டார்கள் என்று நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அல்லாஹ் அல்லாஹுடைய பதில் அப்படித்தான் இருக்கிறது. ஃபஇன்னி கரீப், என்னை பற்றி கேட்டால் நான் அவர்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய அந்த பதிலிலிருந்து அல்லாஹுடைய நெருக்கத்தை பற்றி தான் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள், அல்லாஹ்விடத்தில் துவா செய்வதை பற்றி தான் கேட்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அந்த வசன தொடரிலே இருந்து நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அடுத்ததாக ஏற்கனவே நாங்கள் பார்த்தோம், இவ்வாறு அல்லாஹ் தஆலா நபியை நீங்கள் கூறுங்கள் நான் நெருக்கமாக இருக்கிறேன் என்று சொல்லாமல் நேரடியாக அல்லாஹுவை பதிலளிப்பது அடியான் துவா செய்யும் பொழுது அல்லாஹ்விடத்தில் மிகவும் ஒரு உயர்ந்த அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமான ஒரு இடத்திலே இருக்கிறான். அடியானுக்கும் தனக்கு மத்தியிலே எந்த விதமான இடைத்தரகர்களும் இல்லை என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதிலே இருந்து எங்களுக்கு சூசகமாக குறிப்பிடுகின்றான். எனவே துவாவிலே எங்களுக்கு ஆர்வமூட்டி அதற்கு பதிலளிப்பதாகவும் அல்லாஹ் தஆலா இங்கு எங்களுக்கு வாக்களிக்கின்றான். அடுத்ததாக அல்லாஹ் தஆலா ஃபஅனா கரீப் அப்படி என்றால் எனது அடியார்கள் என்னை பற்றி உங்களிடத்திலே கேட்டால் நான் நெருக்கமாக இருக்கிறேன் என்று சாதாரணமாக சொல்லவில்லை, மாற்றமாக எப்படி சொல்கிறான்? ஃபஇன்னி கரீப். ஃபஅனா கரீப் என்று சொன்னால் நான் நெருக்கமாக இருக்கிறேன் என்று அர்த்தம் அரபி அரபியிலே. ஆனால் அல்லாஹ் அப்படியா சொன்னான்? இல்லை. ஃபஇன்னி இன்ன என்பதை தௌக்கீத் என்று சொல்வார்கள், உறுதிப்படுத்துவதற்காக, ஒரு கருத்தை வலு வலுப்படுத்துவதற்காக பயன்படுத்துவதால் இன்ன என்பது அரபியிலே. எனவே அந்த இன் இன்னி நிச்சயமாக அப்படி என்றால் நான் உண்மையிலேயே அவர்களுக்கு நெருக்கமாக மிகவும் நெருக்கமாக இருக்கிறேன் என்பதை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் அல்லாஹ் அப்படி சொல்கிறான். அதே நேரத்தில் அப்படி துவா கேட்பவர்களுக்கு நான் பதிலளிப்பதாக வாக்குறுதி அளிக்கக்கூடிய வாக்குறுதியும் அந்த வசனத்திலே இருக்கிறது. அது அல்லாஹுடைய அந்த வாக்குறுதி, பதிலளிப்பேன் என்ற வாக்குறுதி, அது அல்லாஹ்வுடைய நாட்டத்தோடு சம்பந்தப்பட்டது, நாட்டத்தோடு சம்பந்தப்பட்டது. அவன் நாடினால் உடனடியாக தாங்கள் கேட்டதை செய்து தருவான், இல்லாவிட்டால் பல காரணங்களுக்காக அதனை பிற்படுத்துவான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக இதிலே இருந்து நாங்கள் பெறக்கூடிய முக்கியமான படிப்பினைகள் என்னவென்று சொன்னால், துவா ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் அதிலே எங்களுக்கு இஹ்லாஸ் இருக்க வேண்டும். அதை நாங்கள் எதிலிருந்து பெற்றோம்? இதா தஆனி, என்னிடத்திலே அவர்கள் துவா செய்தால். பொதுவாக அல்லாஹ் தஆலா துவா செய்யுமாறு சொல்லவில்லை. இதா தஆ என்று சொல்லாமல் என்னிடத்திலே துவா செய்தால் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். எனவே அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்விடத்திலே மாத்திரம்தான் நாங்கள் துவா கேட்க வேண்டும். வேறு யாரிடத்திலும் நாங்கள் துவா கேட்பது இணை வைப்பு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். துவா என்றால் நாங்கள் எங்களுடைய உயர்ந்தபட்ச அன்பையும் பணிவையும் வெளிப்படுத்தி மனிதர்கள் படைப்பினங்கள் யாராலும் செய்ய முடியாத ஒன்றை அல்லாஹ்விடத்தில் நாங்கள் கேட்டால் அது இணை வைப்பிலே கொண்டு போய் சேர்த்துவிடும். அதே போல அல்லாஹ் தஆலா கேட்டுக்கொண்டிருக்கிறான். அல்லாஹ் தஆலா மிகவும் முழுமையான பலம் உள்ளவன், வலிமையுள்ளவன், ஆற்றல் உள்ளவன் என்பதெல்லாம் இங்கு எங்களுக்கு நிரூபிக்கப்படுகிறது. ஏனென்றால் துவாவை கேட்க வேண்டும் என்றால் அவன் கேட்க, எங்களுடைய துவாவை அவன் அவன் எங்களுடைய துவாவுக்கு அவன் பதிலளிக்க வேண்டும் என்றால் அவன் கேட்க வேண்டும். கேட்டால் தான் பதிலளிக்க முடியும். சக்தி இருந்தால் தான் அதுக்கு பதிலளிக்கிறதுக்கான ஆற்றலை அவனுக்கு இருக்கும். எனவே துவாவுக்கு துவாவுக்கு நான் பதிலளிக்கிறேன் என்பதிலே பல விடயங்கள் உள்ளடக்கி இருக்கின்றன. நான் கேட்கக்கூடிய நான் கேட்கின்றேன், எனக்கு உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஆற்றல் இருக்கின்றது என்ற பல விடயங்களை அந்த வசனம் உள்ளடக்கி இருக்கிறது. அடுத்ததாக ஏற்கனவே நாங்கள் சொன்ன விடயம்தான், நோன்பு துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான காரணிகளில் ஒன்று என்பதை நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். ஆதாரம், நோன்பினுடைய வசனங்களுக்கு இடையிலே இந்த வசனம் வந்திருப்பது நோன்பு நோற்பது துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய காரணிகளில் ஒன்று. பல காரணிகள் இருக்கின்றன, அதில் ஒன்று நோன்பு ஏற்று நோன்பு. அடுத்ததாக ரமதான் மாதம் துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு பருவ காலம், ஒரு சீசன். ரமதான் மாதம் துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு சீசன் என்ற விடயங்களும் அதிலே உள்ளடங்கியிருக்கின்றன. அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான்? ஃபல்யஸ்தஜீபூ லீ வல்யுமினூ பி, அவர்கள் எனக்கு வழிபடட்டும், என்னை நம்பட்டும், நம்பிக்கை கொள்ளட்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்படி என்றால் எனக்கு கட்டுப்பட்டு வழிபட்டு அவர்கள் நடக்க வேண்டும். அதே போல அவர்கள் என்னை ஈமான் கொண்டிருக்க வேண்டும். அப்படி என்றால் எப்பொழுதுமே அவர்கள் ஈமானோடு இருக்க வேண்டும். எப்பொழுதுமே அவர்கள் ஈமானோடு இருக்க வேண்டும். ஏன் எப்பொழுதுமே ஈமானோடு இருக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்கிறோம்? அவர்கள் ஏற்கனவே மூமினாகத்தான் இருக்கிறார்கள். அவர்களை பார்த்துதான் அல்லாஹ் தஆலா வல்யுமினூ பி, என்னை நம்பிக்கை கொள்ளட்டும் என்று சொல்கிறார் என்றால் அவர்கள் தொடர்ந்தும் ஈமானிலே தொடர்ந்து இருக்கட்டும் என்பது அவருடைய கருத்து. அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய விடயத்தை பாருங்கள், மிக முக்கியமான ஒரு விடயம். லஅல்லஹும் யர்ஷுதூன், அவர்கள் நேர்வழி பெற முடியும். நேர்வழி பெறுவதற்காக நேர்வழி பெறுவதற்காக அவர்கள் எனக்கு கட்டுப்படட்டும், என்னை நம்பட்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். அப்ப அர்-ருஷ்த் என்று சொன்னால் என்ன? அர்-ருஷ்த் என்று சொன்னால் இவ்வுலக மறு உலக ஈருலக நலவுகளையும் பெற்றுக்கொள்வதற்கு ஆன வழிகாட்டலை பெறுவது. ஈருலக நலவுகளையும் அடைந்து கொள்வதற்கான வழிகாட்டலை பெறுவதுதான் ருஷ்து என்பது, நேர்வழியை பெற்றுக்கொள்வது என்பது. அப்படி என்றால் இந்த வசனத்துடைய கருத்து என்ன? இந்த மக்கள், இந்த மூமின்கள் எனக்கு வழிபட்டு, அல்லாஹ்வுக்கு வழிபட்டு அவனை நம்பினால் அவர்களுடைய உலக இவ்வுலக மறு உலக அல்லது அவருடைய மார்க்க உலக நலன்களை பெற்றுக்கொள்வதற்கான வழிகாட்டல்களை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். தனது மார்க்கத்திலிருந்தும் தனது மார்க்க நலவுகளையும் தனது உலக நலவுகளையும் யார் சரியாக பெற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் தான் ரஷீத் என்பதாக சொல்லப்படுவார்கள். அதுதான் ருஷ்த் என்பதாக சொல்லப்படும். மார்க்க நலவுகளையும் பெற்று உலக நலவுகளையும் பெற்றவர்கள். அதே நேரத்தில் இந்த வசனத்திலே எங்களுக்கு சொல்லப்படக்கூடிய முக்கியமான இன்னொரு விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு மூமின் அல்லாஹ்வுக்கு அடிபணியக்கூடிய நேரத்திலும் ஈமானிலே உறுதியாக இருக்கக்கூடிய நேரத்திலும் நேர்வழி கிடைக்க வேண்டும், சத்தியம் கிடைக்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு அவன் இருக்க வேண்டும், அந்த எதிர்பார்ப்போடு அவன் இருக்க வேண்டும் என்பதையும் இந்த வசனம் எங்களுக்கு சொல்கிறது. இந்த லஅல்லஹும் யர்ஷுதூன் என்ற இந்த பிரயோகம் குர்ஆனிலே வேறு எங்குமே கிடை கிடையாது. குர்ஆனிலே பல வசனங்களுடைய இறுதியிலே வரக்கூடிய இறுதி வார்த்தைகள் குர்ஆனிலே பல இடங்களில் திரும்ப திரும்ப வரும். லஅல்லக்கும் தாக்கிலூன், லஅல்லக்கும் ததக்கரூன் என்று பல விடயங்கள், லஅல்லக்கும் தத்தகூன், இவைகளெல்லாம் பல தடவைகள் குர்ஆனிலே வரக்கூடியவை. ஆனால் லஅல்லஹும் யர்ஷுதூன் என்ற இந்த பிரயோகம் வேறு எங்குமே வரவில்லை குர்ஆனிலே, இங்கு மாத்திரம்தான் வருகிறது. அதற்கு ஏனென்றால் இமாம் அபூ ஹய்யான் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே அவர்களுக்கு நேர்வழி கிடைக்கும் என்ற ஆதரவோடு இந்த வசனத்தை முடித்திருப்பது மிகவும் அழகான ஒரு விடயமாக இருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கட்டுப்படுமாறும் அவனை நம்பிக்கை கொள்ளுமாறும் ஏவி ஏவிவிட்டு என்ன சொல்கிறான்? இவற்றை, இந்த கடமையை, இந்த நோன்பு நோன்பு அதே போல அதுக்கு பின்னால் வரக்கூடிய சட்டத்திட்டங்கள், அதே போல இந்த அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து அவனை நம்புவது, அதனுடைய நோக்கம் அதனுடைய நோக்கம் என்ன? நோக்கம் நாம் நேர்வழியை அடைந்து கொள்வது. நேர்வழி என்று சொன்னால், ரஷாத் என்று சொன்னால் என்ன? ஆம், எம்முடைய மார்க்க உலக நலன்களை நாங்கள் பெற்றுக்கொள்வது.
அவற்றை தான் அவற்றை எங்களால் பெறுவதற்கான வழிகாட்டல் தான் இது. அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு அவரை நம்பினால் எங்களுக்கு நாங்களே தான் பயன் பெற்றுக் கொள்கிறோம். அல்லாஹ்வுக்கு அதிலே எந்த விதமான பயனும் கிடையாது. ஏன் அப்படி அல்லாஹு தாலா வழிகாட்டலை பெறுவான் என்று சொல்கிறான் என்று கேட்டால், பொதுவாக குர்ஆனிலே ஈமான் ஈமானை ஈமானை எப்படி எங்களுக்கு உதாரணமாக காட்டப்படுகிறது என்று சொன்னால், ஈமான் ஒரு நாங்கள் நடந்து செல்லக்கூடிய ஒரு பாதை போன்றது. ஈமான் என்பது நாம் நடந்து செல்லக்கூடிய ஒரு பாதைக்கு ஒப்பாகத்தான் அல் குர்ஆன் இந்த ஈமானை எங்களுக்கு சித்தரித்து காட்டுகிறது. எனவே ஈமானோடு மிக பாதையோடு நெருக்கமான ஒரு வார்த்தை தான் வழிகாட்டல். ஒரு பாதையில் நாங்கள் செல்லும் பொழுது அது எங்கு நாங்கள் செல்ல வேண்டும், அதற்கான வழிகாட்டல் எங்களுக்கு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் சரியான நோக்கத்தை நாங்கள் இலக்கை அடைய முடியும். எனவே அதே போல இந்த ஈமானுடைய பாதையிலே வழிகாட்டல் என்பது எங்களுக்கு மிகவும் அவசியம். எனவேதான் அல்லாஹ் தஆலா இந்த இடத்தில் அதனை குறிப்பிட்டிருக்கிறான். ரஷாத், ஹிதாயத் என்பதெல்லாம் ஒரே விடயம் தான். அதனால் தான் நாங்கள் சூரா ஃபாத்திஹாவிலே இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், அல்லாஹ் எங்களுக்கு நேரான பாதையை காட்டுவாயாக. ஏன் ஈமான் என்பது ஒரு பாதை, எனவே அதிலே நேராக செல்வதற்கு எங்களுக்கு வழிகாட்டுவாயாக என்பதுதான் என்னுடைய கருத்து. هذا والله أعلم وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته.